சிற்றின்ப பிரியன் இவன் நெகட்டிவா எழுதியிருக்கு, சிற்றின்ப பிரியன் தரித்திரன் ஆவான்.
தரித்திரனாவான்.
இதை அப்படி பாசிட்டிவா சொல்லுங்க, பேரின்ப பிரியன். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்னு பதினேழு.
சிற்றின்ப பிரியன் தரித்திரனாவான்.
சிற்றின்ப பிரியன், நல்லா கவனிக்கிறீங்களா?
தரித்திரனாவான்.
சிற்றின்ப பிரியன். அப்ப நீங்க அந்த பூமியில பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை இன்பம் இருக்கு?
தரித்திரனாவான்.
மூன்று விதமானது இருக்கு. ஒன்னு இன்பம், இன்னொன்னு சிற்றின்பம். எது சிற்றின்பம் அப்படின்னா, ஒருத்தருக்கு இன்பமா தெரியுது, இன்னொருத்தருக்கு துன்பமா இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் சிற்றின்பம். இன்னைக்கு உலகம் அப்படிதானே, யாரோ போய் எங்கேயோ போய் குடிச்சிட்டு வராரு, குடிக்கிறவனுக்கு எப்படி இருக்கு குடிக்கிறது? ரொம்ப இன்பமா இருக்கு. ஆனா வீட்டில் உள்ளவங்களுக்கு அது துன்பமா, அப்போ அது என்னது? சிற்றின்பம். அது மாதிரி பாருங்களேன், அவன் சரீரத்துக்கு அது துன்பத்தை தான் என்ன செய்யுது, அப்போ அது வந்து சிற்றின்பம். அடுத்து இன்பம்னா என்னன்னா, இது வந்து அவங்க அனுபவிப்பாங்க, இது மற்றவங்களுக்கு துன்பத்தையும் கொடுக்காது, மற்றவங்களுக்கு இன்பத்தையும். ஆனால் இப்போ நீங்களும் நானும் இருக்கிறது வந்து சிற்றின்பத்திலையும் கிடையாது, இன்பத்திலையும் கிடையாது, பேரின்பத்தில் இருக்கிறோம். நீங்களும் நானும் பேரின்பத்தில் இருக்கிறோம். இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன், சிற்றின்ப பிரியன் தரித்திரன் ஆவான். அப்போ இதை கொஞ்சம் அப்படியே மாற்றி போட்டு சொல்லுங்க. இப்போ நெகட்டிவா எழுதியிருக்கு, சிற்றின்ப பிரியன் தரித்திரன் ஆவான். இதை அப்படி பாசிட்டிவா சொல்லுங்க, பேரின்ப பிரியன். நீங்க ஐஸ்வர்யவான் ஆவதை யாராலும் தடுக்க முடியவே முடியாது. ஒன்னே ஒன்னு, நீங்க பேரின்பத்தை வேற லெவல்ல பேரின்பத்தை அனுபவிக்கணும். இன்பம் நம்ம சக மனிதர்கள், பேரின்பம் தேவனோடு கூட இருக்கிற மிகப்பெரிய அனுபவம். நீங்க அந்த கல்வாரி சிலுவையின் அன்பை நல்லா புரிஞ்சிட்டீங்கன்னா நீங்க பாட்டுக்கு அந்த பேரின்பத்துல என்ன பண்ணிடுவீங்க?